என் செல்ல குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு இன்று உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். இன்று இந்த பேரதிர்ஷ்ட நாளில் இதற்கான தீர்வினை கொடுத்தால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இது என்னவென்று உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் தாயானவள் எனக்கு வந்துவிட்டது. அதனால் அம்மா அதை உன்னிடத்தில் சொல்லிவிட்ட பிறகுதான் மற்ற வேலைகளை பார்க்க வேண்டும் என்று உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் சட்டென்று தீர்வை கொடுக்காது. ஆனால் உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு தீர்வுகளை கொடுக்க இப்பொழுது முன்னே வருகிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்கும் கிடைத்த மிகப்பெரிய பலன்தான் இவையெல்லாம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உழைப்பினாலும் உன்னுடைய முயற்சியினாலும் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் முழுமையாக உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். எந்த காலத்திலும் தான் முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்க கூடாது என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம்தான் இப்பொழுது என் முன்னால் உன்னை நிறுத்தி வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த சந்தோஷமான நேரத்தில் உன்னிடத்தில் அம்மா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, கஷ்டகாலங்கள் எல்லாம் முடியப் போகிறது என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் அதற்கு நீ என் முன்னால் இப்படி மட்டும் ஒரு முறை அமர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அது எதனால் நீ எப்படி அமர வேண்டும், அப்படி நீ அமர்வதனால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் அம்மா இன்று நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கை கொடுத்த பல பிரச்சனைகளுக்கு நீ எப்படி நாம் அதனை வெளிப்படுத்த வேண்டும், நம்முடைய உணர்வுகளை எப்படி வெளிக்காட்ட வேண்டும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். அப்படி நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்த ஒவ்வொரு நேரத்திலுமே உனக்கு நான் உறுதுணையாக இருந்தது அந்த நொடிப்பொழுதில் வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா, நீ எத்தனை இக்கட்டான நிலையில் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு நான் கை கொடுத்திருக்கிறேன் என்று. நீ எப்பேற்பட்ட சோதனையில் இருக்கும் பொழுதெல்லாம் நான் உன்னோடு நின்றிருக்கிறேன் என்பது நிச்சயமாக ஒரு தாயானவள் எனக்கு புரியும் அல்லவா? அதைத்தான் அம்மா இன்று இந்த இக்கட்டான நிலையிலிருந்து உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்கின்ற மனநிலையோடு அதனை உனக்கு செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
எப்பொழுதும் பிரச்சனைகளுக்குள்ளேயே இருக்க முடியுமா? எப்படியும் நாம் சோதனைகளை தாண்டித்தானே ஆக வேண்டும். வாழ்க்கை கொடுக்கின்ற சில நல்ல விஷயங்களை நாமும் பெறத்தானே வேண்டும். எல்லாமும் மற்றவர்களுக்குத்தான் கிடைக்கும் என்றால் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன மீதி இருக்கிறது என்று சற்று சிந்திக்க வேண்டுமல்லவா? நீ எல்லா விஷயங்களையும் எப்பொழுதுமே சாதாரணமாக பார்க்கின்றாய், அல்லது ஒரே அடியாக பெரிய விஷயமாக பார்க்கின்றாய். எதையுமே நம்மால் நமக்கான வாழ்க்கையின் யதார்த்தம் என்று நீ பார்ப்பதில்லை. எப்பொழுது இதை நீ இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்று பார்க்கின்றாயோ அப்பொழுதுதான் நீ சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உன்னை சுற்றி உனக்கான நன்மைகளை கொடுப்பதற்காக நடக்கும். இல்லை என்றால் நீ பிரச்சனைகளோடு எப்பொழுதும் உந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். இந்த பிரச்சனைகளை கடந்த வாழ்க்கை ஒன்று உனக்கு இருக்கின்றது என்று உன் அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். எந்த ஒரு முடிவையும் நீ பட்டென்று எடுக்காமல் சற்று யோசனையோடு எடுக்க வேண்டும். நீ எந்த ஒரு முடிவிலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் நீ மனம் நிறைய கஷ்டங்களோடும் கண்ணீரோடும் எடுக்கின்ற ஒரு முடிவு உனக்கு கட்டாயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்கும். தவறான பாதையில் உன்னை செல்ல அது தூண்டிவிடும். தேவையில்லாத மனிதர்களினுடைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் உன்னை ஆளாக்கி நிற்க வைக்கும். இப்படி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் பெற்றுக்கொள்ளாமல் நீ நல்லபடியான மனநிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அதற்கு நான் சொன்னது போல நீ எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக என் முன்னால் இப்படி அமர்ந்து கொள். நீ என் முன்னால் தான் அமர வேண்டுமா என்று யோசிக்காதே. எந்த தெய்வம் உனக்கு விருப்பமோ, எந்த தெய்வத்தின் முன்னால் இருந்தால் என் மனது அமைதியடையும் என்று நீ யோசிக்கின்றாயோ அந்த தெய்வத்தின் முன்னால் நீ நிச்சயமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ அமரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஓரளவிற்கு உனக்கு தெளிவாக புரிய வரும். உன்னை சூழ்ந்து என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையை வேறு விதமாக காண்பித்து கொடுக்கும். நாம் இத்தனை காலமும் சென்று கொண்டிருந்த திசை வேறு, இனிமேல் செல்ல போகின்ற திசை வேறு என்கின்ற மனநிலையை உனக்குள் அது உருவாக்கி கொடுக்கும். நல்லதொரு திருப்பத்தை என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும். அப்படியானால் நீ எப்படி அமர வேண்டும் தெரியுமா என் குழந்தையே? ஒரு முடிவு உன்னை குழப்பும் பொழுது, ஒரு முடிவை நீ எடுக்க நினைக்கும் பொழுது, உனக்கான குழப்பங்கள் ஏற்படும் பொழுது அந்த நொடியே நீ உன் வாழ்க்கையில் ஒரு சரியான தீர்வினை கண்டுவிட மன அமைதியோடு மனதை ஒருநிலைப்படுத்தி பத்மாசனத்தில் உன் இல்லத்தின் பூஜை அறையில் அமர்ந்து விடு. சரி அம்மா, எனக்கு இன்று தீட்டு நேரம் அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு என் குடும்பத்திற்கு இருக்கின்றது. நான் இப்படி பூஜை அறையில் அமர முடியுமா? ஆனால் எனக்கு மனதில் மிகுந்த வேதனைகள் இருக்கின்றது என்று சொல்வாயானால் என் பிள்ளையே, நீ எந்த இடத்தில் இருக்கின்றாயோ அந்த இடத்தில் அமர்ந்து கொள். தெய்வத்தின் அருகில் வரக்கூடாது தவிர தெய்வத்தை நினைக்க கூடாது என்று யாரும் சொல்லவில்லை அல்லவா? அதனால் என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையுமே சரியாக தெரிந்து கொள்ள நீ நிச்சயமாக நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கிட பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய கண்களை மூடிக்கொள். உன் மனதை ஒருநிலைப்படுத்தி உனக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கு. நீ நினைத்தால் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கு. நீ தெய்வத்தின் மீது உன்னுடைய மனநிலையை கொண்டு செல். நமக்காக நம் தெய்வம் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தோடு உன்னுடைய வெற்றியை இனி முன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வந்து விட்டால் போதும். என்றுமே இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விடவும் பல சிறப்பான விஷயங்களை உனக்கு கொடுக்கும் என் பிள்ளையே. அதன் பிறகு இந்த பத்மாசனத்தில் அமர்ந்து எழுந்த பிறகு நீ உன் மனதை சற்று கேள்வி கேட்டுப்பார். அது சட்டென்று உனக்கு ஒரு தெளிவான பதிலை கொடுக்கும். அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும் நாம் எடுத்த முடிவு எத்தனை பெரிய தவறானது என்று. நாம் எப்பேற்பட்ட ஒரு துன்பத்திற்குள் சிக்கி தவிக்க நின்று கொண்டிருந்தோம், இப்பொழுது அதிலிருந்து தப்பித்து கொண்டோம் என்று சொல்லி நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமூச்சு விடுவாய். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்கின்றேன், எந்த ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வருவதாக இருந்தாலும் சட்டென்று ஒரு முடிவை எடுத்து விடாதே, அவசரப்படாதே, ஆத்திரப்படாதே. பொறுமையாக நின்று யோசித்து உனக்கு சாதகமான தீர்வை பெற்றுக்கொள்ளும் வரை அதில் உன்னுடைய கவனத்தை முழுமையாக செலுத்துவாயானால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி நிச்சயமாக நடக்கும். நீ கேட்டதும் கேட்காததும் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். நல்ல திருப்பத்தை எதிர்நோக்கி உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை எல்லாம் அடைந்திட என்றும் உனக்கு இந்த வராகி உடன் இருப்பாள் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, குழப்பத்தோடு எதையும் செய்யாதே. அமைதியாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்து நீ உன்னுடைய மனநிறைவை பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
நான் இருக்கும் வரை இனிமேல் உனக்கு எந்த கஷ்டங்களும் வரவிட மாட்டேன். நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ என்னாலும் நினைவில் வைத்து கொண்டே இரு. அம்மாவினுடைய அன்பினை யாராலும் அவ்வளவு எளிதில் பெற்றுவிட முடியாது. அப்படி ஒருவர் என் அன்பினை பெறுகிறார் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நான் என்னாலுமே உடன் இருப்பேன் என்பதுதான் உண்மை. எந்த இன்னல்களையும் அவர்களை நான் சந்திக்க விட மாட்டேன். எந்த துன்பத்திலும் அவர்களை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு இனியாவது உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. நல்லதே நடக்கும் இனி என்றும் உன் வாழ்க்கையில். நீ எதிர்பார்த்ததும் எதிர்பாராததும் இனி உன்னை வந்து நிச்சயமாக சேரும். மனநிறைவோடு வாழ என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இன்னமும் அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.